Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷல் பொட்டேட்டோ கட்லெட் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரெட் க்ரம் செய்யறதுக்கு நான் வந்து ஒரு ஆறு ப்ரெட்டை வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு ஈரமில்லாத மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சும்மா ரஃபாக வந்து பிச்சு போட்டுருவோம். அந்த சைடெலாம் கட் பண்ண வேண்டாம், அப்படியே வந்து நம்ம பிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையுமே பிச்சு போட்டாச்சு. இப்போ இது நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ அரைச்சி எடுத்து வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கட்லெட் செய்கிறதுக்கு நான் வந்து பெரிய ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா தோல் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது நல்லா வந்து மசிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வந்து எடுத்தாச்சு. ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியையும் சேர்த்துப்போம். இப்போ மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகத்தூள், முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் சே சேர்த்துக்கலாம். பட்டாணி, கோஸ், கேப்சிகம் எதுனாலுமே வந்து சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் தான் வச்சு கட்லெட் வந்து சேர்க்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருந்திருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அதில் அடிஷ்னலாக எந்த ஒரு மாவு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த கட்லெட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி விரிசல் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சைஸில் வந்து எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி சைஸில் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து தட்டி வந்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு கனம் வந்து இருக்கணும். ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து கனமாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். சின்ன கிண்ணமே எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்துப்போம். கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரில் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கட்லெட்டை வந்து சேர்த்துடலாம்.
ரெண்டு சைடும் இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணி படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம மீதி செஞ்சிருந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து சேர்த்துடலாம். எல்லா இடமும் இந்த பிரெட் க்ரம்ஸ் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி இதே போல் எல்லாத்தையுமே வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ எல்லாத்துலேயுமே வந்து கார்ன்ஃப்ளவரில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் மிக்ஸ் பண்ணி நல்லா டிப் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா செட் ஆகிருக்கும், பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ஃப்ரீசரில் வந்து செட் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு, நல்லாவே வந்து செட் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன், எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டீப் ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷேலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு கட்லெட் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். ஏன்னா போட்ட உடனே இந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாகி கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்காது. இப்போ வந்துட்டு நான் வந்து ரெண்டு பேஜாக வந்து போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். போட்ட உடனே பரட்டி வந்து போட்டக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால உடஞ்சிரும். கொஞ்சம் வெந்து மேலே வந்து செட் ஆகி வரட்டும், அதுக்கப்புறம் பரட்டி வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்திருக்கும், மெதுவாக வந்து பரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து செவந்து வந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு சைடு வந்து பரட்டி போட்டாச்சு. இப்போ பின் சைடையும் நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துப்போம். லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, ரொம்ப எண்ணெய் குடிச்சிரும். பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா வந்து பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்ட்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் கூட சேர்த்து சாப்பிடும்போது ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம channel iftar recipes, evening recipe, snacks நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.